Healthy and க்ரீமியான கேரட் சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு முதல்ல குக்கரில் கொஞ்சோண்டு ரீஃபைண்ட் ஆயில் இல்லைன்னா வெண்ணெய் போட்டுட்டு ஜீரகம், வெங்காயம், கொஞ்சோண்டு பட்டை, பூண்டு எல்லாத்தையும் போட்டு லேசாக வதக்கிட்டு, திரும்ப கட் பண்ணி வச்ச கேரட்டையும் போட்டு அதில் லேசாக வதக்கிட்டு, ஓரளவு தண்ணி வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டு குக்கரை மூடி வெயிட் போட்டு 3 விசில் வச்சு எடுத்து வச்சுக்கணும். ஆறின உடனே அதில் கிடக்கிற பட்டையை மட்டும் எடுத்து வெளியில் போட்டுட்டு மீதி காய்கறியெல்லாம் வடிகட்டி அந்த சூப்பை தனியாக எடுத்து வச்சுட்டு ஆறின அந்த காய்கறியை போட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அடித்து அந்த சூப்பை ஊற்றியே அடித்து வச்சுக்கணும். அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இப்படி தான் இருக்கும். இப்போ அரைச்ச பேஸ்ட்டை குக்கரில் சேர்த்துக்கணும். மீதி இருக்கிற சூப்பையும் அதில் மிக்சி கப்பில் ஊற்றி கழுவி அதையும் குக்கரில் சேர்த்துடணும். இப்போ அது கூட மிளகுத்தூள் கொஞ்சோண்டு சேர்த்துக்கணும். இப்போ ஃப்ரெஷ் க்ரீம் தயார் பண்ணுறதுக்கு கொஞ்சோண்டு பால் ஆடையும் கொஞ்சம் பாலும் எடுத்து மிக்சி கப்பில் அரைச்சோம்னாக்கா ஃப்ரெஷ் க்ரீம் தயாராகிடும். அதையும் குக்கரில் சேர்த்துடணும். இப்போ சூப்பு சூடான உடனே கொஞ்சம் பச்சை கொத்தமல்லி தூவிட்டு அதை பவுலில் அப்படியே ஊற்றி அது மேலே கொஞ்சோண்டு ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் மிளகுத்தூள் தூவி பரிமாற வேண்டியது தான். இப்போ healthy creamy carrot soup ready.